சபரிமலைக்கு பாதயாத்திரை செல்லும் வழியில் இல்லை நித்திரை சரண எனக்கு மாத்திரை இதை விட வேறு எது ஒரு மாத்திரை கால்கள் ரெண்டும் ஆணியாகுமே பாதை எங்கும் கல்லுமுள்ளுமே நாமம் மனதில் சொல்லவே கடந்து செல்லும் பாதையாவும் மலர் பாதையே சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா கலியுகவரதனே சரணம் ஐயப்பா உன்னை காண துடிக்குது என் கண்களப்பா உணை நினைத்து மழை ஏறுவதாலே உணவு உறக்கம் களைப்பு எல்லாம் மறந்து போனது சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா சுவாமி ஐயப்பா சபரிமலைக்கு பாதயாத்திரை செல்லும் வழியில் இல்லை நித்திரை குமிழி வந்தே வண்டி பெரியார் அடைந்தே வல்ல கடவுழி காண வந்து சேர்ந்தே புல்மேடு வழியே சன்னிதானமே சுவாமி ஐயப்பனை தரிசனம் காணும் போது பெரும் மகிழ்ச்சியே கொள்ளே பெரும் மகிழ்ச்சியே மனந்து கொள்ளே